பிரான்சில் வீடு வீடாக குப்பை சேகரிக்கும் முறை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி நான்காவது மாவட்டமான டோர்டோய்னில் உள்ள நீதிமன்றம் ஒன்றின் உத்தரவை அடுத்து இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்ளூர் கழிவுகளை கொட்டும் இடங்களின் முறையை நிறுத்திவிட்டு வீடு வீடாக குப்பை சேகரிப்பை மீண்டும் ஆரம்பிக்குமாறு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் அமுலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை பொது அறிக்கையாளரால் வெளியிடப்பட்ட பரிந்துரைகளுக்கு அமைய முப்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி ஏழாவது மாவட்டங்களில் இந்த நடைமுறை அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நகரங்களில் வீடு வீடாக சேகரிப்பு நடைமுறை திரும்ப வேண்டும் என கூறிய பொது அறிக்கையாளரின் பரிந்துரைகளுடன் நீதிமன்ற விசாரணையை முடித்துள்ளது. கழிவு மேலாண்மை சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குப்பை சேகரிக்கும் முறையை மாற்றிய பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது வழக்கமாக வீடு வீடாக சென்று சேகரிக்கும் சேவைகளை நிறுத்தியது. மேலும் தொர்தோயின் பகுதியில் சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வீடுகளில் தங்கள் தொட்டிகளை வீட்டிலேயே சேமித்து அவற்றை சேகரிப்பு இடங்களுக்கு எடுத்துச் செல்வதாக தெரிய வந்துள்ளது. மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகளை வைப்பது இலவசம். ஆனால் கருப்பு பைகளில் உள்ள வீட்டுக் கழிவுகளுக்கு நிலையான விகித அடிப்படையில் கட்டணம் வசூலிக்கப்படுகின்றன. அதிகப்படியான குப்பைகளுக்கும் கட்டணம் வசூலிக்கப்படுகின்றன. இந்த அமைப்பில் சிக்கல்கள் உள்ளதாகவும் பழைய முறைக்கு மீண்டும் செல்ல வேண்டும் எனவும் குடியிருப்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு சங்கம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. சிலர் மாற்றுத்திறனாளிகள் குப்பை தொட்டிகளை அணுக முடியவில்லை என்றும் சிறுவர்கள் அதிகமாக வீடுகளில் அதிகப்படியான கழிவுகளை கொண்ட குடும்பங்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் இந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்த அமைப்பிற்கு சாதகமாக தீர்ப்பை வழங்கியுள்ளது.